அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம இஃப்தார் ஸ்பெஷலாக நாலு விதமான ஸ்நாக் பண்ண போகிறோம். இதில் மேக் அண்ட் ஃப்ரீஸும் இருக்குது.
பார்க்கும்போது ரொம்ப அழகாகவும் இருக்கும். எப்படி செஞ்சீங்க எல்லாரும் கேட்பாங்க. ஆனால் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயங்கள்லாம் செய்து தான் செஞ்சுருக்கேன். இது ஸ்டோர் கூட பண்ணலாங்க. எப்படி பண்ணுன்றது வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தா போதும், ரொம்பலாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம் எண்ணெயிலேயே. இதை நல்லா வதக்கிடலாம். இதோட பச்சை வாசனை நல்லா போகணும். அதுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தான் அடுத்த பொருள்லாம் சேர்க்கணும். இப்போது பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம சேர்க்க வேண்டியது என்ன அப்படின்னா சிக்கன் சேர்க்குறேங்க. ஒரு கப் அளவுக்கு சிக்கன் சேர்க்குறேன். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்க்குறேன். இல்லைனா மிக்சியில் ஒரு தடவை அடிச்சுட்டு எடுத்துக்கோங்க. போன்லெஸ் எடுத்திருக்கேங்க. நீங்கள் சிக்கன் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா இதுக்கு பதில் பன்னீர் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா மஷ்ரூம் கூட எடுத்துக்கலாம். இந்த சிக்கனை நல்லா வதக்கணும். பிங்க் கலர்லேருந்து ஒயிட் கலர் ஆகணும் சிக்கன். அதற்கு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம் இப்போவே நம்ம. இது கூட நம்ம அரை லெமன் ஜூஸ் வந்து சேர்க்க போகிறோம். ஒரு சின்ன பழத்துலேருந்து பாதி பழம் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், சின்ன பழம் தான் அது, ரொம்ப பெருசுலாம் இல்லை. நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கன் வந்து நல்லா ஒயிட் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பெரிய பீஸாக எடுக்க வேண்டாம். இங்கே பாருங்கள், சிக்கன் பாருங்கள் நல்லா வதங்கியிருக்கு, நல்லா ஒயிட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த பொருட்கள்லாம் சேர்க்கணும். இப்போ நம்ம அடுப்பை சிம் பண்ணிக்கலாம். இப்போ பொடிகள்லாம் சேர்க்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. நான் அன்றைக்கி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல எடுத்துக்கோங்க. இது தனி மிளகாத்தூள் தான் இது. இது நல்லா கலந்து விடலாம். இதுக்கப்புறம் நம்ம எந்த பொடிகளும் சேர்க்க போகிறது கிடையாது. கரம் மசாலா எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாதுங்க. இதில் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ சிக்கன் வேகணும் இல்லையா, நம்ம எடுத்துக்கிறது போன்லெஸ் தான், அது சீக்கிரமாகவே வெந்துடும் நமக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு இல்லையா, சிக்கனில் இருக்க தண்ணியிலே நமக்கு வந்து சிக்கன் வேகணும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். சிக்கன் கொஞ்சம் வேகட்டும். நடுவில் ஒரு கிளறி விட்டுக்கோங்க. நான் நடுவில் ஒரு கிளறி விட்டேங்க. சிக்கன் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வெந்துருச்சு. ஒரு மூணு நிமிஷத்துலேயே. போன்லெஸ் தான் எடுத்திருக்கோம். நம்ம கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால சீக்கிரமாகவே வெந்துடும் நமக்கு. இப்போது சிக்கன் வந்ததுக்கப்புறம் தான் அடுத்த பொருள் சேர்க்கணும். இதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு கேரட்டை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
இதுக்கப்புறம் குடமிளகா எடுத்திருக்கேன். க்ரீனும் எடுத்திருக்கேன், எல்லோ எடுத்திருக்கேன். பாதி குடமிளகா இது. உங்கள்கிட்ட க்ரீன் மட்டும் தான் இருக்குது அப்படின்னா க்ரீன் மட்டும் கூட எடுத்துக்கலாம். என்கிட்ட இருந்ததுனால நான் வந்து எல்லோவும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், சேர்த்தாச்சு. நம்ம சேர்த்த வெங்காயம், குடமிளகா, கேரட் எல்லாமே க்ரன்ச்சியாக தான் இருக்கணும். ரொம்பலாம் வெந்துடக்கூடாது, லைட்டாக க்ரன்ச்சியாக தான் இருக்கணும். அதுக்காக தான் நம்ம லாஸ்ட்டில் சேர்த்துருக்கோம். இது நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் அடுப்பில் வச்சா போதும். ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம சேர்த்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக க்ரன்ச்சியாக தான் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷம் வரைக்கும் அப்படி மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷத்தில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். இப்போது ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு இது ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும், உதிரி உதிரியாக தான் இருக்கணும். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கவே இல்லை. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்க்குறேன். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீஸ் ஸ்ப்ரெட் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இது விட்டுடலாம், இது ஆப்ஷனல் தான். இல்லைன்னா உங்கள்கிட்ட சீஸ் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மைனஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். எது இருக்கோ சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த டொமேட்டோ கெச்சப்பும் இந்த சீஸும் சேர்க்கும்போது அடுப்பு ஆஃபில் தாங்க இருக்கணும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை கலந்து விட்டு இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது சூடாக இருக்கல, இது கொஞ்சம் ஆறணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் நான் ப்ரெட் எடுத்திருக்கேன். ப்ரெட்டை நம்ம கட் பண்ண போகிறோம். ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். நம்ம ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ண போகிறோம். இந்த ஓரங்கள்லாம் வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாதுங்க. இதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நம்ம ப்ரெட் க்ரம்ஸாக இப்போ இதிலே யூஸ் பண்ண போகிறோம். எதுவும் வேஸ்ட் ஆகாது நமக்கு. இப்போ இதை நம்ம ரவுண்டாக எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இன்னொரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கெட்டியாக கலந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம கரைச்சி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், கரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இது வந்து கொஞ்சம் மட்டும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் மட்டும் மாற்றி வச்சுக்கலாம்.
இது தனியாக இருக்கட்டும். இந்த அளவுக்கு போதும் நமக்கு. மிச்சம் இருக்கு இல்லையா, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கலாம் அதை. இது ரொம்ப திக்காக இருக்கு இல்லையா, அது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கிறேன். இது இருக்கட்டும். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ ரெண்டு ப்ரெட் எடுத்திருக்கேன். கட் பண்ணி வச்சிருந்தாலும் அந்த ப்ரெட் எடுத்திருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருந்த மைதா மாவு இருக்கு இல்லையா, திக்காக, அதை வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு நம்ம செஞ்சு வச்ச சிக்கன் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப வச்சிங்க அப்படின்னா ப்ரெட் வந்து பிஞ்சு போயிடும். அதனால் பார்த்து கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுக்கப்புறம் சீஸ் ஸ்லைஸ் இருக்கு இல்லையா, அது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்க்க போகிறோம். சீஸ் வைக்கிறது உங்கள் ஆப்ஷனல் தான். இதுக்கப்புறம் இன்னொரு ப்ரெட்டில் இந்த ஓரங்களை மட்டும் இந்த மாதிரி மைதாவை இந்த மாதிரி தடவிக்கலாம். ஒட்டணும் இல்லையா, அதுக்காக தான். இதுக்காக தான் நம்ம திக்காக எடுத்து வச்சுருந்தோம் மைதா மாவை. இப்போ இந்த ப்ரெட்டை இந்த மாதிரி மூடிக்கலாம். ஒரு லாலிபப் மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா ப்ரெட் வந்து பிஞ்சு போயிடும். இப்போது நம்ம ஓரங்கள்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி ப்ரெட் க்ரம்ஸாக எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தண்ணியாக கலந்து வச்சுருந்தோம்ல மைதா மாவு, அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம செஞ்சு வச்சிருந்த ப்ரெட்டை ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம அரைச்சிருந்த ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி எதையுமே நான் வேஸ்ட் பண்ணவே இல்லை. நான் ஓரங்கள் இருக்கு இல்லையா, அதான் அந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். எல்லா பக்கமும் ப்ரெட் க்ரம்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சிடலாம். எல்லாத்தையும் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பொரிச்சிக்கலாம். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு ஏர்டைட் பாக்ஸில் நீங்கள் போட்டு ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. எப்போ தேவையோ அப்போ எடுத்து நீங்கள் பொரிச்சிக்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டு எடுத்து பொரிச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. எண்ணெய் சூடு பண்ணிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருந்துச்சு அப்படின்னா கரைஞ்சி போயிடும். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். அடுப்பு ஃபுல்லாக வேண்டாம், மீடியமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. உள்ளே இருக்க சிக்கனும் நமக்கு பார்த்திங்கன்னா பொரிஞ்சிருக்கு. மேலே இருக்க ப்ரெட் மட்டும் கிறிஸ்பானா போதும் நமக்கு. லைட்டாக கலர் வந்துருச்சு. நம்ம திருப்பி போடலாம் இதை. செம சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். ஃபுல்லாக வச்சிங்கன்னா கரைஞ்சி போயிடும். ஆனால் மீடியமாக வச்சே நீங்கள் பொரிச்சுக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா கிறிஸ்பானதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா கிறிஸ்பாயிருச்சுங்க. எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான நமக்கு ஒரு ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு பேர் நீங்களே வச்சுக்கோங்க. இதுக்கு நான் வச்சுருக்க பேர் என்ன அப்படின்னா சிக்கன் லாலிபப்னு வச்சுருக்கேன். நீங்கள் என்ன பேர் சொல்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இந்த இஃப்தியாருக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். பசங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும். நான் தேவையானதை மட்டும் பொரிச்சிட்டு மிச்சத்தை ஃப்ரீசரில் நான் வச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணிடுங்க. அடுத்து நான் பார்க்க போகிற ரெசிபி என்னன்றா ஒரு சாண்ட்விச் தான். ஆனால் சாண்ட்விச்னாலுமே பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் நிறைய காய்கறிலாம் சேர்த்து செஞ்சு காமிச்சிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக் தான். இஃப்தாருக்கு ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க அதை எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம்.
நான் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கிறிஸ்பி பிரெட் சாண்ட்விச் தான் பார்க்க போகிறோம். இதில் நிறைய காய்கறிகள்லாம் நான் சேர்த்துருக்கேன். காய்கறி சாப்பிடாத பசங்க கூட இது விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு க்ரீன் சட்னி அரைக்க போகிறோம். அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி. எதையும் நான் கட் பண்ண போகிறது கிடையாதுங்க, அரைக்க தான் போகிறோம் அப்படின்றத அப்படியே சேர்த்துருக்கேன். களி மட்டும் அப்படியே வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, இதனால் பெரிய பச்சை மிளகா அப்படின்றத ஒன்று எடுத்திருக்கேன். இது நல்லா காரமாகவும் இருக்குது. உங்கள் காரத்துக்கு ஏற்றப்ப நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு மூணு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு அடுத்து இந்த சட்னிக்கு தேவையான மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். நான் மைனஸ்லாம் சேர்க்க போகிறோம், பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிறது ஒரு சின்ன துண்டு புளிங்க. இதுக்கு பதில் நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன துண்டு புளி மட்டும் எடுத்திருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இது ரெடியாக இருக்குது, இது இருக்கட்டும். இதுக்கப்புறம் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் ஒரு அரை கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் எடுத்துக்கலாம். இதோட நம்ம காய்கறியெல்லாம் சேர்க்க போகிறோம். ஒரு கேரட்டை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிறது முட்டைக்கோஸ் வந்து எடுத்திருக்கேன். இதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நீங்கள் குக்கும்பர் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் வந்து எந்த காய்கறி நீங்கள் விரும்பி சாப்பிட மாட்டீங்களோ அந்த காய் நீங்கள் நிறைய எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் கேப்சிகம் கூட எடுத்துக்கலாங்க. இதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் எடுத்திருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதோட நீங்கள் சாட் மசாலா சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாங்க. இதுக்கப்புறம் ஒரு கா கப் அளவுக்கு மைனஸ் எடுத்திருக்கேன். எக்லெஸ் மைனஸ் தான். இது நம்ம சேர்த்துக்கலாம். இது வீட்லேயும் செஞ்சுக்கலாம், இல்லை கடையில் வாங்கினது கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டில் செஞ்சது தான் எடுத்திருக்கேன். இது எக்லெஸ் மயோனைஸ் தாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதுவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க, பசங்க விரும்பி கேட்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம காய்கறி நிறைய சேர்த்துருக்கனால உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். காய்கறியே சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு.
ரொம்ப மயோனைஸ் சேர்க்க வேணாம், இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதுங்க. இப்போ இது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக பட்டர் தடவிக்கலாம். நீங்கள் பட்டர் தடவை விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் நெய் கூட எடுத்துக்கலாங்க, அது உங்கள் விருப்பம் தான். நான் இன்றைக்கி பட்டர் தான் தடவுறேன். எல்லா பக்கமும் தடவிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பிரெட் சைஸ்லையுமே தடவி எடுத்துக்கலாம். ரெண்டுலையுமே தடவிட்டேங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த க்ரீன் சட்னி இதில் சேர்த்துடலாம். எல்லா பக்கமும் தடவிடலாம். ரெண்டு ப்ரெட்லேயுமே நம்ம தடவிக்கலாம். நிறைய சேர்க்கனாலும் சேர்க்கலாம், இல்லை கொஞ்சமாக சேர்க்கனாலும் சேர்க்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ தடவியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருந்த மயனீஸ் வெஜிடபிள்லாம் கலந்து வச்சுருந்தாலும் அதை நம்ம சேர்க்கலாம். எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ தேவையோ சேர்த்தாச்சு. இதை நீங்கள் அப்படியே கூட சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி டோஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்காக அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் பட்டர் எடுத்துக்கலாம். நான் பசங்களுக்கு கொடுக்குறது அப்படின்றதுனால நான் கொஞ்சம் பட்டர் எடுத்திருக்கேங்க. இல்லை நீங்கள் பெரியவங்க சாப்பிட்றதா இருந்துச்சு அப்படின்னா பட்டர் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சிருந்த ப்ரெட்டை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பு வந்து சிம் பண்ணிக்கோங்க, ஃபுல்லாக வச்சிடாதீங்க. சிம்லேயே இருக்கட்டும். மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திருப்பி போடலாம். சூப்பராக கலர் வந்திருக்கு, நல்லா கிறிஸ்பும் ஆயிருக்கு. இன்னும் கொஞ்சம் பட்டர் எடுத்திருக்கேன். திரும்ப மூடி வச்சிடலாம். அந்த பக்கம் நல்லா கலர் வந்ததுக்கப்புறம் எடுக்கலாம். ரெண்டு பக்கம் சூப்பராக நல்லா கிறிஸ்பாக வந்துருச்சுங்க. இப்போது நம்ம இதை எடுக்க போகிறோம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான கிறிஸ்பியான சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக பசங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு.
சில பேர் வந்து கஞ்சி குடிக்க மாட்டேங்க இல்லையா, அவங்க எல்லாத்துக்குமே இது நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லா எம்மியாக இருக்கும், பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு கட்லெட் தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க.
ரொம்ப ரொம்ப கிறிஸ்பாக இருக்குங்க. இது வந்து நீங்கள் ரெண்டு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். செஞ்சு வச்சுட்டு எப்போ தேவையோ அப்போ நீங்கள் பொரிச்சு எடுக்கலாம். அதே வீடியோவில் சொல்லியிருக்கேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கட்லெட்டை ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் நம்ம சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் இது வந்து மீல் மேக்கர் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம்.
மீல் மேக்கர் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது ஊறட்டும், ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா ஊறிடுச்சு. இப்போது இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு ஒரு தட்டில் நம்ம மாற்றிக்கலாம். இப்படி எல்லாத்தையும் புழிஞ்சு வச்சிடலாம். அந்த தட்டில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா புழிஞ்சாச்சு. இப்போது இந்த மீல் மேக்கரை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம வந்து லைட்டாக கொர கொரன்னு அரைச்சிக்க போகிறோம். பேஸ்ட் மாதிரி அரைக்க வேணாம், ரெண்டு மூணு தான் விப் பண்ணாலே போதுங்க. இப்போது அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும், பேஸ்ட் மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ரெண்டு மூணு தான் நான் விப் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. இப்போது இதில் நம்ம வந்து மசாலாலாம் சேர்க்க போகிறோம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் கொத்தமல்லியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் மசாலாத்தூள்லாம் பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு அடுத்து நம்ம வந்து கரம் மசாலா தூள் சேர்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். இதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் ரெண்டு பெரிய உருளைக்கிழங்க வேக வச்சு தோல்லாம் உரிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மசிச்சு எடுத்திருக்கேன். பைண்டிங்காக நம்ம இன்றைக்கி கார்ன்ஃப்ளவர் சேர்க்க போகிறோம். கார்ன்ஃப்ளவருக்கு பதில் நீங்கள் வந்து அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறேன். இது சேர்க்குற நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும். இது இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே ஒன்று சேர நல்லா கலந்துடணும். தண்ணி எதுவும் தேவைப்படாதுங்க. கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி திக்காக இருக்கணும். இப்போ கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போது நம்ம கை கழுவிட்டு வந்துடலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நம்ம வந்து இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரவுண்ட் ஷேப் தான் எடுக்கிறேன். நான் இன்றைக்கி கொஞ்சம் பெருசு பெருசாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இங்கே பாருங்கள், இப்போது லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். கரெக்டான ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துருச்சு.
இந்த மாதிரி மிச்சம் இருக்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது நீங்கள் ஸ்டோர் கூட பண்ணலாங்க. ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது அப்படியே ஜிப்லாக் கவர் எல்லாம் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. ரெண்டு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாங்க. இல்லைனா நீங்கள் வேக வச்சு இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் இது ஸ்டோர் பண்ணலாம். எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உடனே கூட நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் மைதா கூட எடுத்துக்கலாம். அரிசி மாவு எடுக்க வேணாம் இந்த டைமில். மைதா இல்லைனா கார்ன்ஃப்ளவர் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டிகள் எல்லாம் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இது இருக்கட்டும். இதுக்கப்புறம் ஒரு தட்டில் வந்து பிரெட் க்ரம்ஸ் போட்டு வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பிரெட் க்ரம்ஸ் இல்லை அப்படின்னா சேமியா இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போது நம்ம செஞ்சு வச்ச இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இந்த பிரெட் க்ரம்ஸில் சேர்த்துடலாம். நம்ம வந்து ரெண்டு தடவை கோட் பண்ண போகிறோம். இப்படி செய்கிறனால நல்லா கிறிஸ்பாக வரும். ஒரு தடவை கோட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் திரும்பவும் இந்த கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணிவிட்டு திரும்பவும் இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸை சேர்த்துடலாம். நான் சொன்ன மாதிரி பிரெட் க்ரம்ஸ் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா சேமியா இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா பொடியாக அந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் சூடு பண்ண வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். இது சேர்த்ததுக்கப்புறம் உடனே வந்து திருப்பி போடாதீங்க, கரண்டியும் போடாதீங்க. லைட்டாக கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போடலாம். அடுப்பு வந்து மிதமான சூட்டில் இருக்கட்டும். இந்த கடாய்க்கு நாலு சேர்த்துருக்கேன். வெயிட் பண்ணலாம். லைட்டாக கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போடலாம். இது பார்த்திங்கன்னா லைட்டாக கலர் வந்திருக்கு. அடுப்பு வந்து மீடியமில் தாங்க இருக்குது இன்னும். இப்போ நம்ம திருப்பி போடலாம். எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. நல்லா கலர் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா கிறிஸ்பாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம்.
எடுத்துடுறேன். நல்லா கிறிஸ்பாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு குடும்பத்துக்கே பஜ்ஜி செஞ்சிடலாம். ஆனால் செய்கிறதுக்கு ரொம்ப டைம் இருக்காது, டக்குன்னு செஞ்சிடலாம். அது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க.
கிழங்கு பஜ்ஜிங்க. ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு வச்சு மொத்த குடும்பத்துக்குமே சூப்பரான பஜ்ஜி செஞ்சிடலாம். செம்ம டேஸ்டாக இருக்கும். ஒரு அஞ்சே நிமிஷத்துல செய்யக்கூடிய ஒரு பஜ்ஜி தாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு தாங்க எடுத்திருக்கேன். நல்ல பெரிய உருளைக்கிழங்கா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். பெரிய பெரிய பஜ்ஜியாக உங்களுக்கு கிடைக்கும். சின்ன சின்ன உருளைக்கிழங்கு எடுத்தீங்கன்னா சின்ன சைஸ்ல கிடைக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். நான் அன்னைக்கு இந்த சைஸ்ல எடுத்திருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துட்டேங்க. இதை வந்து தோல்லாம் சீவிட்டு நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நம்ம சீப்போம் இல்லையா, அதை வச்சு நான் சீச்சு மெல்லிசு சீச்சு வச்சிருக்கேன். தண்ணில் போட்டு வச்சிருக்கேன். தண்ணில் ரெண்டு வந்து அலசி எடுத்துட்டேங்க.
முடிஞ்சிச்சு அப்படின்னா கத்திரி வச்சு இந்த மாதிரி லேசாக கட் பண்ண முடிஞ்சுன்னா கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா என்னைய மாதிரி சீச்சு எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி லேசாக இருக்கணும். நான் ரெண்டு மூணு தடவை அலசிட்டேங்க தண்ணியில். அதனால இந்த மாதிரி தண்ணி வெள்ளையாக இருக்குது. தண்ணியில இருக்கட்டும். இப்போ வாங்க இதுக்கான மேல் மாவு நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு கடல மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் கடல மாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். நம்ம எதுக்கு அரிசி மாவு எடுக்கிறோம், நல்லா கிறிஸ்பாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான் அரிசி மாவு எடுக்கிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும். இதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்கிறோம் இல்லையா, அதனால நான் இன்னைக்கு ஒரு ஆறு பல் பூண்டை மட்டும் அரைச்சி எடுத்திருக்கேன். நான் இஞ்சி எடுக்கல, நீங்கள் வேணா இஞ்சி கூட எடுத்துக்கலாம். வெறும் பூண்டு மட்டும் தாங்க அது. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். இதுக்கப்புறம் கலருக்காக மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இது வேணும்னுச்சுன்னா நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம எடுக்க போகிறது என்ன அப்படின்னா ஓமம் எடுக்க போகிறோம். ஓமம் வந்து நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும், ஜீரணத்துக்கும் உதவும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் ரெண்டு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிறது தேவையான உப்பு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நான் அன்னைக்கு கருவேப்பிலை சேர்க்கலங்க, கொத்தமல்லி இருக்கு இல்லையா, சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது நல்லா ஃப்ளேவரும் கொடுக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இலைகளை மட்டும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து பஜ்ஜிக்கு எந்த அளவுக்கு மாவு இருக்குமோ அதே மாதிரி கொண்டு வந்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேருங்க, மொத்தமாக சேர்க்காதீங்க. எந்த மாதிரி மாவு இருக்கணுன்றதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கிறேன் பாருங்க, மொத்தமாக நான் சேர்க்கவே இல்லை. இங்கே பாருங்க, கலந்து விட்டாச்சு. மாவு வந்து இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நாம சேர்த்த உருளைக்கிழங்கு மேலே ஒட்டாது. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் மட்டும்தான் ஒட்டும். இப்போ நமக்கு மாவு ரெடியாக இருக்கு. நம்ம கட் பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் கோட் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு மெலிசா இருக்குங்க, அது ரொம்ப முக்கியம். அப்பதான் நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ அப்படியே நம்ம வந்து எண்ணெயில பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் கடாயில எண்ணெய் சூடு பண்ண வச்சிட்டேன். முதவே நான் கலந்து விடும் போதே கடாயில எண்ணெய் சூடு பண்ண வச்சிட்டேங்க. அப்படியே எண்ணெயில சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்காது, மிதமான சூட்டில் இருந்தாலே போதும். அடுப்பு வந்து ஃபுல்லாக தான் இருக்குது, நான் சிம் பண்ணல, ஃபுல்லாக தான் இருக்குது. இந்த கடாய்க்கு ஏற்றாப்புல நான் சேர்த்துக்கிறேன், சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம திருவி போடலாம். திருவி போட்டதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அதுவாக மேலே எலும்பி வருது பாருங்க. இப்போ நம்ம திருப்பி போடலாம். ரெண்டு பக்கம் நல்லா உப்பிட்டு வருங்க.
திருப்பி போட்டாச்சு. அந்த பக்கமும் வேகட்டும். அதுக்கப்புறம் எடுக்கலாம். இப்போ பெய்கிற மழைக்கு இந்த மாதிரி சூடாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பக்கம் பொரிஞ்சதுக்கப்புறம் எடுக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான உருளைக்கிழங்கு பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது மறக்காம நீங்கள் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். ப்ளீஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணவும் மறக்காதீங்க. அப்போதான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.